படிக்கக்கூடாது என்ற ஒரு காலம் இருந்தது. அப்படி யாராவது படித்தால் அவர்கள் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும். அது உண்மையாக சொல்லப்பட்டதுதான், பொய் இல்லை. காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவது. அவன் கேட்கக்கூடாது, பேசக்கூடாது, படிக்கக்கூடாது, அடிமை போல அவன் இருக்க வேண்டும் என்பதற்குத்தான். இதெல்லாம் ஒரு சில நூறு வருடங்களுக்கு முன்புதான். ஆனால் தற்பொழுது அந்த நிலை மாறி உள்ளது. ஏனென்றால் எல்லோரும் படிக்கிறார்கள், படிப்பதற்கு மானியம் தருகிறார்கள், பணம் தருகிறார்கள், பாடப்புத்தகங்களை இலவசமாக தருகிறார்கள். அதற்கு படிப்பதற்கு என்ன என்ன தேவையோ அத்தனையும் அரசு செய்கிறது. குறிப்பாக தமிழக அரசு செய்கிறது, பல மாநிலங்களும் செய்கிறது. ஏனென்றால் கல்வி அறிவு வேண்டும். கல்வியை பற்றி திருக்குறள் 2000 வருடங்களுக்கு முன்பே அவர் எழுதியுள்ளார். கல்வியின் சிறப்பை பற்றி சொல்லியுள்ளார். படித்தவர்களுக்கு தனி மரியாதை உண்டு. அப்படித்தான் இன்று ஒரு சின்ன கதை ஞாபகம் வருகிறது. அப்பொழுது ஒரு தாய்க்கு 2 மகன்கள். ஒருவன் படிக்கிறான், ஒருவன் வயலில் வேலை பார்க்கிறான். அவருக்கு உணவு கொடுக்கும் பொழுது இந்த படிப்பவனுக்கு நெய் சோறு கொடுக்கிறார்கள். அந்த மூத்தவன் கேட்கிறான், ஏம்மா அவனுக்கு மட்டும் நெய் சோறு கொடுக்கிறிய, எனக்கு மட்டும் சாதாரணமாக கொடுக்கிறிய, ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பா என்று அவன் கேட்கிறான். அந்த தாய் சிரித்து கொண்டே சொல்கிறாள், மகனே அப்படி இல்லை, தோ உன்னுடைய இளையவன் இருக்கிறானே, அவன் படிக்கிறான், மூளையை பயன்படுத்துகிறான், அதனால் அவன் தலை காய்ந்து விடுகிறது, தலை சூடாகி விடுகிறது, அதனால் அவனுக்கு நெய் சோறு என்று சொல்லி விளக்குகிறார். இதை ஏற்றுக்கொள்வதும் அல்லது கொள்ளாமல் போவதும் இது ஒரு கதைதான், ஒரு இதுவாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். அதனாலே இது படிப்பது எப்படி, படிக்க வேண்டும் என்று படிக்காத காலம் ஒரு காலம் இருந்து இப்பொழுது எல்லோரும் படிக்க வேண்டும் என்ற நிலை மாறியதற்காகத்தான் இந்த பதிவு. இன்று எல்லாமே புத்தகங்கள் வந்துவிட்டது. அனைத்தையும் புத்தகமாக அத்தனையும் இன்று புத்தகமாக இருக்கிறது. புத்தகம், புத்தர்கள், புத்தர் என்ற பெயரிலிருந்து தான் புத்தகமே வந்தது என்றும் சொல்வார்கள். எனவே எல்லோரும் படிக்க வேண்டும், படித்து தெரிந்து கொள்ள வேண்டும், அந்த வாய்ப்பு மறுக்கக்கூடாது என்று எல்லா வகையிலுமே இன்று எல்லோரும் படிப்பதற்கான வாய்ப்புகள் பெருகி இருக்கிறது. ஒரு சிறந்த படித்த மாநிலமாக இருப்பது தமிழ்நாடு. அது தமிழக அரசுக்கு மட்டும் அல்ல, தமிழ் பேசுபவர்கள் நமக்கும் அந்த பெருமைதான் என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று இந்த பதிவை நான் முடிவு செய்கிறேன்.